வணக்கம். அரியலூர் மாவட்டம் சிறுவலூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் உலக சுற்றுச்சூழல் தினம் பள்ளி தலைமை ஆசிரியர் சின்னதுரை அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அரியலூர் பாலாஜி நகரம் உதவி தோட்டக்கலை அலுவலர் திரு அரங்கநாதன் கலந்து கொண்டு பேசுகையில், பூமியின் வெப்பநிலை ஆண்டுதோறும் அதிகரித்து வருகிறது. இதனால் ஒவ்வொருவரும் குறைந்தது 10 மரங்களை நட்டு பராமரிக்க வேண்டும். பூமியை அடுத்து தலைமுறைக்கு பத்திரமாக ஒப்படைக்கும் பொறுப்பு பள்ளி மாணவர்களுக்கு உண்டு. நெகிழி பொருட்களை தவிர்க்க வேண்டும். பொதுமக்களும் மாணவர்களும் துணிப்பையை பயன்படுத்த வேண்டும். உங்களால் இயன்றவரை மரக்கன்றுகள் நட வேண்டும் என்று வலியுறுத்தினார். சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக கட்டுரை மற்றும் ஓவியப் போட்டிகள் நடத்தி வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டது. பள்ளி வளாகத்தில் மரக்கன்று நட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் சமூக ஆர்வலர் நிகில் ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். சுற்றுச்சூழல் மற்றும் பொறுப்பாளர் செந்தில்குமரன் வரவேற்றார். ஆசிரியர்கள் வெங்கடேசன், அந்தோணிசாமி, அபிராமி, ஆய்வக உதவியாளர் மணிகண்டன் ஆகியோர் நிகழ்ச்சி ஏற்பாடுகள் செய்திருந்தனர். ஆசிரியர் தனலட்சுமி நன்றியுரை கூறினார். நிகழ்ச்சியில் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.
வீட்டில் ஒவ்வொரு மரங்களும் வளர்க்கணும். அவர் சொன்ன பணியை வந்து நடிகர் விவேக்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா, காமெடி நடிகர். அவரும் அவர் ஐயா சொன்னது மாதிரியே நிறைய மரக்கன்றுகளை சமூக பணியை செஞ்சு நிறைய நட்டுக்கிட்டு இருக்காரு. அது இப்போ அவர் இறந்துட்டாரு. அவரை சார்ந்து அப்புறம் அவங்க மனைவியும் அந்த
இந்த சுற்றுச்சூழல், ஒரு மனிதனுக்கு சூழல் எவ்வாறு சிறப்பாக அமைகிறதோ அதை பொறுத்துதான் அவனுடைய எதிர்காலம் சிறப்பாக அமையும். உங்களுக்கே தெரியும், ஒரு நல்ல சூழல் இருந்தா மட்டும்தான் அவனுடைய வாழ்க்கை மேம்படும். நாம் உயிர் வாழ்வதற்கு இந்த பூமியை முடிந்தவரை அடுத்த தலைமுறையினருக்கு பத்திரமாக ஒப்படைக்க வேண்டும். இப்ப மரத்துக்கு அடியில உட்கார்ந்துருக்கோம் இல்லையா, இந்த மரங்கள் இல்லை என்றால்.